இந்த வீடியோவில் நம்ம நாகூர் தர்கா பற்றி தான் பார்க்க போகிறோம். சின்ன வயசில் போனது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் போயிருந்தேன். போன வாரம் நாகூர் தர்கா வந்து எங்கே இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம காரைக்கால் பக்கத்தில் நாகூர் அப்படின்ற இடத்துல தான் நாகூர் தர்கா இருக்குது. இந்த நாகூர் தர்கா பார்த்திங்கன்னா அதிகபட்சம் எல்லாருமே வந்து வணக்க வழிபாடுக்கு தான் போவாங்க. ஆனால் நாங்கள் வந்து சும்மா சுற்றி பார்க்கலாம், ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்றதுக்காக தான் போயிருந்தோம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அங்கே கிடைக்கும்.
இந்த நாகூர் தர்காவில் சாகுல் ஹமீத் காதிரி அப்படின்றவர் தான் இந்த தர்காவில் வந்து அடங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவரோட சமாதி தான் உள்ளே இருக்குது. இந்த தர்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஜாதி மதம் பேதம் எதுவும் கிடையாது. அனைத்து மதத்தவரும் இங்கே உள்ளே வரலாம். எல்லாருமே இங்கே உள்ளே வராங்க. இங்கே வேண்டுதலும் நிறையா வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய பேர் வந்து இங்கே தங்கி வந்து நம்ம இருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்லாம் இருக்காங்க. அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு. அது வந்து நம்ம கருத்து சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நாகூர் தர்கா வந்து பர்ச்சேஸ் பண்ண ஒரு நல்ல இடம். நீங்கள் என்ன அங்கே நம்ம ஆசைப்பட்ட எல்லா பொருளுமே நமக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த குழந்தைங்க பொருள் பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு எல்லாமே கிடைக்கிது. ஆனால் குழந்தைங்க மட்டும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வாங்க விடாமல் விட மாட்டாங்க. அந்தளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணி வாங்குவாங்க. நாங்கள் போனது வந்து சண்டே போயிருந்தோம். ஆனால் சண்டே கூட்டம் அதிகமாக இருக்கும்னு பார்த்தோம். ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா யா ஹுசேன் பள்ளி, இது ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சு. ஆனால் நாகூர் தர்காவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதிகமாக தங்கி இருக்கிறாங்க. அது அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு சமாதி ஒன்று இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நாகூர் தர்கா வந்து நம்ம சும்மா போய் ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் உட்காந்தா ரொம்பவே ஒரு மைண்டு ரிலாக்ஸோடு இருக்குது. இந்த கூண்டு வடிவில் இருக்குது பார்த்தீங்களா, உண்மையிலே அந்த கட்டடக்கலையெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது நாகூரில். கண்டிப்பாக நீங்கள் வந்து நாகூர் போகணும், யாராவது காரைக்கால் சைடு போனால் கண்டிப்பாக நாகூர் போய் பாருங்கள். இல்லை நாகூரே கண்டிப்பாக போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாலும் கண்டிப்பாக நாகூர் தர்கா போய் பார்க்கலாம். வேண்டுதல் வைக்கிறதும் வைக்காததும் உங்களோட விருப்பம். எனக்கு ரொம்ப நாகூர் தர்கா பிடிச்சிருந்தது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு. இந்த